அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, தொடர்ந்து நமது சேனலில் பல அற்புதமான பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இன்றைய பதிவில் மாட்டுப்பொங்கல், பொங்கல் பண்டிகையின் மூன்றாம் நாள் மாட்டுப்பொங்கல், பொங்கல் வைக்க உகந்த நேரம் மற்றும் முக்கியத்துவம், அன்று உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்களை வழிபடும் பாரம்பரிய முறை, இதைத்தான் இந்த ஆடியோவில் மிக சுருக்கமாக தெளிவாக பார்க்க போகின்றோம். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தொலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானங்களை மிக சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த உணவு தானத்திற்கு உதவி செய்து கொண்டிருக்கும் அருமையான சொந்தங்களுக்கு நன்றிகளையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் சார்பாக பொங்கல் குபேர ஸ்லோக ஆஃபர் என்ற ஒரு அற்புதமான ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். ஜனவரி 30ஆம் தேதி வரைக்கும் அந்த ஆஃபர் இருக்குது. என்ன ஆஃபர்னால், எங்களது சொந்த தயாரிப்பான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், அன்னசேவா சத்து மாவு, வரலட்சுமி பூசு மஞ்சள், ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீகத்தூள், இந்த 4 பொருட்கள் கொண்ட தொகுப்பை நம்ம கொடுத்துட்ருக்கோம் பொங்கல் தொகுப்பாக. இந்த தொகுப்பு வாங்கக்கூடிய குடும்பத்துக்கு இந்த ஆண்டின் குபேர ஸ்லோகம் மற்றும் குபேர பூஜை செய்யும் முறை தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரப்படும். இந்த தொகுப்பின் விற்பனையின் மூலம் கிடைக்கும் தொகை எங்களது அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, பொங்கல் பண்டிகையின் மூன்றாம் நாள், முதல் நாள் போகி பண்டிகை, இரண்டாம் நாள் அற்புதமான தைப்பொங்கல், மூன்றாம் நாள் மாட்டுப்பொங்கல். இந்த மாட்டுப்பொங்கல் அப்படின்னா மாடுகளுக்கு பொங்கல் வைப்பது அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைச்சிட வேண்டாம். மாடுகள் என்பது நம்முடைய வாழ்க்கையோட மிக நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய உயிரினங்கள். மாடுகள் இல்லை என்றால் நாம் இல்லை என்றே தெளிவாக சொல்லிவிடலாம் ஒரே வரியில. உழவுக்கு பயன்படும் மாடுகளுக்கு நன்றி சொல்வதோடு மட்டுமல்லாமல் நமக்கு பால் தரும். நல்லா சிந்திச்சு பாருங்க, தாய்ப்பாலுக்கு அடுத்து நாம் அதிகம் குடித்த பால் மாட்டுப்பால் தான். அந்த மாதிரி பால் கொடுத்து நம்மை காப்பாற்றிய அந்த மாடுகளுக்கு நன்றி சொல்லும் புனிதமான ஒரு நாள் மாட்டு பொங்கல். அதனால தான் காளைகள் மற்றும் பசுமாடுகள் வச்சிருக்கவங்க அந்த தொழுவத்தை நல்லா சுத்தம் பண்ணி அந்த தொழுவத்தை நல்லா அலங்கரித்து சாம்பிராணி தூபம் காட்டுவாங்க. அதன் பிறகு மாடுகளையும் பசுக்களையும் நன்றாக குளிப்பாட்டி மஞ்சள் குங்குமம் பூசி அதனுடைய கொம்புகளுக்கு வர்ணம் அடித்து மாலை போட்டு புதிய துணிகளை உடுத்தி மாடுகளை விதவிதமாக அலங்காரம் செய்வார்கள். அதுபோக மாடுகளின் கொம்புகளில் பலூன் மற்றும் பூக்களை சுற்றி மாடுகளை தெய்வமாக வழிபடுவார்கள். அவ்வாறு அலங்கரித்து அந்த மாடுகளுக்கு முன்பாக வாழை இலை விரித்து வாழைப்பழம், சர்க்கரை பொங்கல் மற்றும் வெற்றிலை பாக்கு வைத்து அந்த மாடுகளை தெய்வமாக கருதி நமது முன்னோர்கள் வழிபடுவாங்க. அவ்வாறு வழிபடும் பொழுது நமது விவசாயம் செழிக்கும், நாம் நல்லா இருப்போம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், வாழையடி வாழையாக நம்ம பரம்பரை தலை தோங்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாட்டுப் பொங்கலை ரொம்ப சிறப்பாக நம்ம விவசாயிகள் கொண்டாடுனாங்க. சரிங்களா? எனவே யாரெல்லாம் மாட்டுப்பொங்கல் கொண்டாட போறீங்களோ அவங்களுக்கு இந்த ஆண்டு மாட்டுப்பொங்கல் வைக்கும் நல்ல நேரத்தை சொல்லுகின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். 15/1/2025 காலை 9:30 மணிக்கு மேலே 11:30 மணிக்குள்ள நேரம் நல்லா இருக்கு. காலை 9:30லேருந்து 11:30க்குள்ள நீங்கள் மாடுகளுக்கு பொங்கல் வைத்து வழிபாட்டை செய்து முடித்து விட வேண்டும். இவ்வாறு மாடு வச்சிருக்கவங்க நல்லபடியாக மாட்டுப் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. மற்றவர்கள் எங்களிடம் மாடுகள் இல்லை சாமி, நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, மாடுகள் இல்லாதவங்க உங்கள் வீட்டின் அருகில் மாட்டுத் தொழுவம் எங்கே இருக்குன்னு பார்த்து அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய மாடுகளுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது நீங்கள் தானம் கொடுங்க. மாடு வளர்ப்பவருக்கு ஏதாவது தானம் கொடுங்க. அல்லது உங்கள் வீட்டின் அருகில் கோசாலை இருந்தால் அங்கே போய் ஏதாவது சேவை பண்ணுங்க. இவ்வாறு செஞ்சாலும் உங்கள் குடும்பம் நல்லபடியாக இருக்கும். உங்கள் வீட்டில் காமதேனு சிலை இருந்தால் அந்த காமதேனு சிலைக்கு நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பாலபிஷேகம் அன்று செய்து வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். சரிங்களா? அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம், மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு முன்னோர்களை வழிபடும் முறை அப்படின்னு ஒரு முறை இருக்குங்க. முன்னோர்களை வழிபடுவதற்குன்னு திதிகள் இருக்கு. அவர்கள் இறந்த திதி, அமாவாசை திதி, இப்படி முன்னோர்களை வழிபடலாம். குறிப்பா மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு முன்னோர்களை வழிபட்டால் அந்த முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு முன்னோர்களுக்கு வேட்டி சேலை எடுத்து வைத்து வழிபாடு பண்றதுங்கிறது பாரம்பரிய பழக்கம். இந்த ஆண்டு முன்னோர்களை வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னா, 15/1/2025 காலை 9:30லேருந்து 10:30க்குள் அல்லது காலை 10:40லேருந்து 11:40க்குள் முன்னோர்கள் படத்துக்கு முன்பாக உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்களின் படம் இருந்தால் அந்த படத்துக்கு முன்பாக வாழை இலை விரித்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து கூடவே இனிப்புகள் பரிமாறி அவர்களுக்கு வேஷ்டி சேலை எடுத்து வைத்து முன்னோர்களுக்கு மிக சிறப்பாக நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்தால் முன்னோர்களின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும். இந்த ஆண்டு 2 நேரம் கொடுத்துருக்கேன். அந்த 2 நேரத்துக்குள்ளேயே நீங்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செஞ்சிருங்க. உங்கள் முன்னோர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை படையலாக எடுங்க. சரிங்களா? முன்னோர்கள் படத்துக்கு முன்பாக அவ்வாறு படையலிட்டு அந்த படையலில் கொஞ்சம் எடுத்து காகத்துக்கு வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் அந்த படையலை சாப்பிடலாம். இவ்வாறு மாட்டு பொங்கல் அன்று முன்னோர்களை வணங்கி முன்னோர்களின் அருளை பெற்று மகிழ்ச்சியாய் எந்த விதமான முன்னோர் சாபமும் இல்லாமல் நீங்கள் ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களை, இந்த ஆண்டின் தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி வருகின்றது. இறந்த முன்னோர்களின் ஆத்மா துர்மரணத்தால் உயிரிழப்பு நடந்திருந்தாலும் சரி, இயற்கை மரணத்தால் உயிரிழப்பு நடந்திருந்தாலும் சரி, அந்த ஆத்மா இந்த மண்ணுலகில் தீய சக்தியாக பேயாக அலைந்து கொண்டிருக்காமல் விண்ணுலகில் இறைவன் பாதத்தை இளைப்பாற செய்ய நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை அன்று ஆத்மசாந்தி மோட்ச சாந்தி பூஜை மற்றும் பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமத்திற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மயானக்கரையில் நடக்கும் இந்த பூஜை பற்றிய விவரம் தெரிந்து கொள்ள பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். ஜனவரி 28ஆம் தேதி மாலை 6 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். மேலும் அந்த அன்னைக்கு சுமார் 5000 பேருக்கு உணவு தானங்கள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். முடிந்தால் அந்த சேவைக்கும் உதவி செய்யுங்கள். உங்கள் முன்னோர்களின் அருள் கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.